இந்த போட்டோல இருக்கிறது தான் என்ன பத்து மாசம் சுமந்து பெத்த புண்ணியவதி என்னோட அம்மா சீதா. இவங்க எப்போ என்னோட வாழ்க்கையை விட்டு போனாங்களோ அப்பவே என்னை விட்டு எல்லாமே போயிடுச்சுப்பா.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இவங்க தான் என்னோட அம்மா. அன்னைக்கு நைட்டு ரோட்ல வரப்ப ஒரு ஆளு குடிச்சிட்டு என்னோட கேரக்டரை தப்பு தப்பா பேசினார்ல, அந்த ஆள் தான் என்னோட அப்பா. அவர் பேர் ரத்னம்.
அப்ப உன்னை அன்னைக்கு ரோட்ல பார்த்து உன்னை மிரட்டின மாதிரியே பேசின அந்த பொண்ணு யாருமா?
அப்பா, இன்னைக்கு நம்ம ஒரு கம்பெனியில டீ கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்ல,
ஆ,
அந்த கம்பெனியோட managing director mister Siva sir தான் என்னோட புருஷன்பா.
என்னம்மா சொல்ற? நம்ம சிவா சாரோட மனைவி அம்மா நீ?
இருந்தம்பா ஒரு காலத்துல. அன்னைக்கு ரோட்ல பார்த்து என்ன ஒரு பொண்ணு மிரட்டினதா சொன்னீங்கல்ல, அந்த பொண்ணுதான் இப்போ சிவா சாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்கா. அதுக்கு இடைஞ்சலா நான் இருக்கேன்னு நினைச்சுதான் அன்னைக்கு என்ன வந்து மிரட்டிட்டு போனா.
அம்மாடி, கடவுள் இந்த உலகத்துல அதிகமான கஷ்டத்தை என் ஒருத்தனுக்கும் என் குடும்பத்துக்கு மட்டும்தான் கொடுக்கறாருன்னு இத்தனை நாளா நான் நினைச்சிட்டு இருந்தம்மா. ஆனா இப்போ உன் கதையை கேட்டதுக்கு அப்புறம் என்னோட கஷ்டம் எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தோணுதும்மா. எப்படிம்மா எப்படிம்மா சக்தி இவ்வளவு கஷ்டத்தையும் வலிகளையும் உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில எல்லார்கிட்டையும் சிரிச்சுக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு நான் இப்படி இருக்கிற எல்லாத்துக்கும் காரணம் இந்த போட்டோல இருக்கிற என்னோட அம்மா தான். அவங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னோட உலகம் அவங்க மட்டும்தான். அவங்களோட உயிர் நான் மட்டும்தான். இதை தாண்டி வேற எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா. ஒவ்வொரு நாளும் நான் சிரிக்கணுங்கிறதுக்காக என்னோட அம்மா தனக்கு நடந்த எந்த கஷ்டத்தையுமே என்கிட்ட சொல்லி அழுததில்ல.
அவங்களுக்கு உடம்பு முடியாம இருந்தப்ப கூட நான் அவங்க பக்கத்துல போய் இருந்து அவங்கள முழுசா பாத்துக்கிற குடுப்பனை கூட எனக்கு இல்லப்பா. அவங்க இறந்து போனதுக்கு ஒரு விதத்துல நானும் காரணம்ப்பா. அவங்க பக்கத்துல இருந்தப்ப என் அம்மாவோட வேல்யூ என்னன்னு முழுசா தெரியாம இருந்துட்டேன். ஆனா இன்னைக்கு அவங்கள நினைச்சு நான் தினம் தினம் அழுதுட்டு இருக்கேன். இப்ப கூட நான் உங்ககிட்ட சொல்லி அழறது என் அம்மாவோட காதுல விழுந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா என் அம்மாவுக்கு என்ன மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்பா என்னோட வாழ்க்கையில மட்டும் எல்லாமே தப்பு தப்பா நடக்குது? என்னோட வாழ்க்கையில நான் மனசார யாருக்கும் எப்பவும் எந்த துரோகமும் பண்ணதில்லை. என் அம்மாவும் அப்படிதான். ஆனா கள்ள கபடம் இல்லாம யாருக்கும் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத என்னோட அம்மாவை கொன்னுட்டாங்கப்பா, கொன்னுட்டாங்க. என்னோட அம்மாவை கொன்னது யாருன்னு தெரியாம இப்ப வரைக்கும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நான் தினம் தினம் செத்து பொழைச்சிட்டு இருக்கேன். ஒரு மகளா உயிரோட இருந்தும் இப்ப வரைக்கும் என்னால அவங்களோட சாவுக்கு என்னால ஒரு நீதி வாங்கி கொடுக்க முடியல. அப்புறம் நான்லாம் இன்னும் ஏன் உயிரோட இருக்கணும்?